அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். வருகிற வியாழக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் 26/12/2024 ஒரு அற்புதமான நாள். மார்கழி 11 வியாழக்கிழமை, ஏகாதசி திதி, சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி தாயாருக்குரியது. ஏகாதசி திதியும் வியாழக்கிழமையும் பெருமாள் வழிபாட்டிற்கு ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டில் பெருமாளுடைய திருவுருவப்படம் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். உங்கள் தீராத துன்பங்கள் பெருமாளின் அருளால் நிச்சயமாக தீரும். ஒரு மனிதனுக்கு பெருமாளுடைய அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகிக்கிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேர் இருக்கிற வீட்டில் பணத்தட்டுப்பாடுங்கிறது கண்டிப்பாக வராது. இவங்க ரெண்டு பேரும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்க வியாழக்கிழமையில் இந்த பொருளை வந்து இந்த இடத்துல வைங்க போதும். அது என்ன பொருள், எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிறது இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் குலதெய்வ வசிய தூபம், அதை மாதிரி பண வசிய தூபம்னு அனைத்து தூபங்களும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக தூபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சாம்பிராணி அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042. அது மாதிரி ஜபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும் பஞ்சகவிய விளக்குன்னு எல்லா பூஜை பொருட்களுமே இருக்குது. எது உங்களுக்கு வேணுமோ அந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு தாடையில் பச்சை கற்பூரம் சாற்றுவது வழக்கம். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சாற்றுனீங்க அப்படின்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளே உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பார். பச்சை கற்பூரம் ஒரு துண்டை எடுத்து வியாழக்கிழமை காலை எழுந்ததும் அதை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிலையாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, தாடையில் போய் உங்களால் வைக்க முடியாது. ஏன்னா நல்ல விக்கிரகம் பெருசாக இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து தூளாக்கி பூசி வைக்கலாம். இல்லை அப்படிங்க அதுக்கு சாத்தியப்படலைங்க அப்படிங்கிறவங்க ஒரு பச்சை நிறை துணியத்தில் முடிஞ்சு சிலைக்கு கீழே அல்லது ஃபோட்டோக்கு கீழே வச்சுருங்க. அன்று இரவு அதை எடுத்து பூஜை அறையிலேயே கற்பூரத்தட்டில் வச்சு அதை நீங்கள் வந்து பொருத்தி கற்பூர ஆரத்தி காட்டிக்கோங்க. காலையில் எழுந்ததும் வைக்கணும், இரவு அதை வச்சு கற்பூர ஆரத்தி காட்டிக்கணும். இல்லைங்க எங்கள் வீட்டில் ஃபோட்டோவில் வந்து நான் அதை வந்து குலைத்து வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். பச்சை கற்பூரத்தை நல்லா தூளாக்கி நல்லா கெட்டியமாக எடுத்து பெருமாளுடைய தாடையில் வைக்கிற மாதிரி வைக்கணும். அதை மாதிரி வைக்க முடிஞ்சாலும் வைக்கலாம், தவறே கிடையாது. வைக்க முடியாதவர்கள் இதை போல் ஒரு சிறிய முடிச்சாக கட்டி வைங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தவறாமல் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் கொடுக்குறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவர் அருளால நல்லதே நடக்கட்டும்.